Hi guys, நம்ம கிச்சனில் என்னோட பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம பீக்கங்காய் பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் மேலே இருக்க தோல் வரைக்கும் எடுத்துட்டேன். இப்போ இந்த தோல் வந்து தொகையில் அரைச்சிக்கலாம், உள்ளே இருக்க சதையை மட்டும் கூட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த தோலை நம்ம எடுத்து தனியாக வச்சுப்போம். ரொம்ப எடுக்கக்கூடாது தோலை, கொஞ்சம் எடுத்தால் போதும். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் வந்து தோல் சீவிட்டு இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு தோல் இருந்தால் பரவாயில்ல, ஒன்றுமே ஆகாது. இது வந்து ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். பருப்பு வேகட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு மசாலா வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ம் அது எடு, தட்டு எடு. மிளகா எடுத்துடலாம். இப்போ இப்போ ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்.
அது ஒரு மிளகா இருக்கு, அது ஒரு மிளகா இருக்கு.
இப்போ இதையும் எடுத்துடலாம். நான் வறுக்கிறதை எடுத்துட்டேன். கடுகு தாளிச்சிக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு ரெண்டு தேங்காய் பற்ற வச்சு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து பீக்கங்காய் அதிலே போட்டுக்கலாம். கிளறிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ பருப்பு நல்லா வெந்து போச்சு. இப்போ பருப்பு தூக்கி இதில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் ஒன்றா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா காயும் பருப்பும் நல்லா வெந்து போச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம எப்போவுமே சிறுபருப்பு கடலப்பருப்பு போட்டு தான் கூட்டு பண்ணுறோம். இந்த டைமு துவரம் பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கோம். ஒரு கொதி கொதிக்கிட்டும் மூடி வைக்கலாம். நல்லா கொதிச்சிச்சு. பீர்க்கங்காய் துவரம் பருப்பு கூட்டு ரெடி ஆகிட்டு மேலே கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.